கட்டுமான பொருள் விலை நிர்ணய பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கட்டுமான பொருள் விலைப்பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்திருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகோபாலபுரத்தை சேர்ந்த சுப்ராம் என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கட்டுமான பொருள் விலைப்பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அரசு ஒப்பந்த கட்டுமான பொருட்களின் விலை நிர்ணய பட்டியலை 2 வாரத்தில் வெளியிட ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். கட்டுமான பொருள் விலை பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கட்டுமான பொருட்களின் விலை நிர்ணய பட்டியலை ஏன் இதுவரை வெளியிடவில்லை என்றும் நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், கட்டுமான பொருள் விலை பட்டியலை வெளியிட உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை பிறப்பித்திருக்கிறது. மேலும் நீதிபதி தரப்பில் என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு?
ஜல்லி, மணல் உள்ளிட்ட கட்டுமான பொருட்களின் விலை நிர்ணய பட்டியலை ஏன் இதுவரை வெளியிடவில்லை என நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். உரிய நேரத்தில் விலைப்பட்டியல் வெளியிட்டால் தானே ஒப்பந்ததாரர்கள் விலை நிர்ணயம் செய்ய முடியும் எனவும் நீதிபதி கேள்வியில் எழுப்பியுள்ளார். அரசு ஒப்பந்த கட்டுமான பொருட்களின் விலை நிர்ணய பட்டியலை 2 வாரத்தில் வெளியிட வேண்டும் எனவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவில் பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் ராஜகோபாலபுரத்தைச் சேர்ந்த சுப்புராம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில், நான் அரசு நெடுஞ்சாலை சாலை பணிகள், கட்டிடங்கள் கட்டிக் கொடுக்கும் பணியில் பல வருடங்களாக தொடர்ந்து வேலை செய்து வருகிறேன். தற்போது தமிழகத்தில் கட்டுமான பொருட்களின் விலை அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஒரு மாநிலத்தின் வளர்ச்சி முழுக்க கட்டுமான துறையில் தான் உள்ளது. இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல லட்சம் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தற்போது கட்டுமான பொருட்கள் விலை உயர்வால் இது பாதிக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு கட்டுமான பொருட்கள் விலையை குறைத்து விலை நிர்ணய செய்வதற்கு வைத்திருக்க வேண்டும். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் கட்டுமான ஒப்பந்தங்களை எடுத்து வேலை செய்யும் ஒப்பந்ததாரர்களுக்கு 2025-26 ஆண்டுக்கான கட்டுமான பொருட்களின் விலைப்பட்டியல் ஏப்ரல் மாதம் வெளியிட்டிருக்க வேண்டும். ஆனால் இதுவரை வெளியிடவில்லை. உரிய காலத்தில் வெளியிட்டால்தான் ஒப்பந்ததாரர்கள் விலை நிர்ணய அடிப்படையில் புள்ளி நிர்ணயம் செய்ய முடியும். மேலும் கடந்த 2024-25 ஆண்டிற்கான விலை நிர்ணய தொகை அடிப்படையிலே தற்போது ஏல ஒப்பந்தம் நிர்ணயம் செய்யப்படுகிறது. இதனால் அரசு ஒப்பந்ததாரர்களுக்கு நஷ்டம் ஏற்படுகிறது. எனவே இந்த வருடத்திற்கான விலை நிர்ணய பட்டியலை வெளியிடக் கோரி நிதித்துறை, பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட செயலாளர்களுக்கு மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கையில்லை. எனவே இந்த வருடத்திற்கான விலை நிர்ணய பட்டியலை உடனடியாக வெளியிட உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி ஸ்ரீமதி முன்பு விசாரணைக்கு வந்தது. விசாரணை செய்த நீதிபதி ஏப்ரல் மாதம் வெளியிடக்கூடிய விலை நிர்ணய பட்டியலை ஏன் இன்னும் வெளியிடவில்லை என கேள்வி எழுப்பி, இவ்வாறு இருந்தால் ஒப்பந்ததாரர்கள் எவ்வாறு விலை நிர்ணயம் செய்ய முடியும், ஒப்பந்த புள்ளி கேட்க முடியும், விலைவாசிகளும் உயர்ந்துள்ளது என தெரிவித்த நீதிபதி ஒப்பந்ததாரர்களின் பொருட்களின் விலை நிர்ணயம் குறித்த பட்டியலை 2 வாரத்தில் வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளார். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலகிருஷ்ணன்.